ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மாதம் 15,000 சம்பளம் வாங்குற என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எப்படி என்னுடைய மந்த்லி பட்ஜெட்டை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட நேற்று கேட்டான் பார்த்துக்கிடுங்க. அவனுக்கு நான் ஒரு எக்ஸல் ஷீட் மூலமாக வந்து பிளான் பண்ணி கொடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. அதை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா?
இதுதாங்க என்னோட எக்ஸல் ஷீட்டு. மாசம் நான் 15,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கும் போச்சுல நான் என்னோட செலவுகளை எப்படி என்னுடைய 15,000 சம்பளத்துக்குள்ள அடக்குனேன் அப்படிங்கிறத பத்தின எக்ஸல் ஷீட் தாங்க இது, ஓகேவா? நீங்க முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய தேவையான செலவுகள் எது, தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பத்தி முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கிடுங்க, ஓகேவா? இப்போ என்னோட தேவையான செலவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் முதல்ல பார்த்துக்கிட்டேங்க. என்னோட முதல் தேவையான செலவு என்னன்னா வாடகை, காய்கறி, சாப்பாட்டுக்கு, மற்றபடி என்னுடைய இன்டர்நெட், கரண்ட் பில்லு, மற்றபடி நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு தேவையான அந்த பஸ் ஃபேரா இருக்கட்டும், இல்லைன்னா பைக்குக்கான பெட்ரோலா இருக்கட்டும், ஓகேவா? இந்த நாலும் தான் முதல்ல என்னுடைய இம்பார்ட்டண்டான செலவுகள், ஓகேவா? மற்றபடி மருந்து சுகாதாரமா இருக்கட்டும், என்னுடைய விருப்ப செலவுகளா இருக்கட்டும், இது எல்லாமே இர்ரெகுலரா வரக்கூடிய செலவுகள் மட்டும்தான், ஓகேவா? விருப்ப செலவுங்கிறது நம்மளா விரும்பி செய்யற செலவு மட்டும்தான், ஓகேவா? சேமிப்பு முதலீடு இதை பத்தி நான் கடைசியில சொல்றேன், ஓகேவாங்க? முதல்ல வீட்டு வாடகை செலவு எவ்வளவு நம்ம கொடுக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கணுங்க, ஓகேவா? நம்ம 15,000 சம்பளம் வாங்கும் போச்சுல மற்ற விஷயங்கள் உணவு, காய்கறி, மின்சாரம், பயணம், மருந்து, சுகாதாரம், இவங்களை இதுல எவ்வளவு செலவு பண்ண போறோம் அப்படிங்கிறத முதல்ல பிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டு வாடகை செலவு நம்ம எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கலாங்க, ஓகேவா? இப்ப சென்னையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா வீட்டு வாடகை வந்து ஒரு 6,000 இல்லைன்னா ஒரு 8,000 இருக்குது அப்படின்னா நம்ம மட்டும் அந்த ரூம்ல இல்லாம நம்ம கூடயே சேர்த்து இன்னொரு ஃப்ரெண்டை நம்ம கூட வச்சு ரெண்டு பேருமா சேர்ந்து மாசம் மாசம் ஷேர் பண்ணி போட்டுக்கலாம், ஓகேவா? ஒரே ஆளா 8,000 கொடுக்க போல ரெண்டு பேரை சேர்ந்து 4,000 4,000 கொடுக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு செலவை கரெக்டா மெயின்டைன் பண்ணிடுங்க, ஓகேவா? மற்றபடி உணவு, காய்கறி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சாப்பாடுக்கு தேவையான பணம், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா 100 ரூபாய்க்குள்ள பெர் டே ஒரு 100 ரூபா மட்டும் செலவுக்குள்ள 3 வேளை சாப்பாட்டையும் வச்சுக்கிடுங்க, ஓகேவா? சென்னையில எல்லாம் அம்மா உணவகம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா? அந்த மாதிரி உணவகத்துல போய் சாப்பிடலாம். அங்க சாப்பிட முடியல அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 ரூபா மட்டும், எக்காரணத்தை கொண்டு ஹோட்டல்ல மட்டும் வாங்கி சாப்பிட்றாதீங்க, ஓகேவா? ஒரு நாளைக்கு 100 ரூபா மட்டும் யூஸ் பண்ணுங்க. அந்த 100 ரூபாய்க்கு மட்டும் உங்களுடைய சாப்பாடு செலவுகளை வச்சுக்கிடுங்க, ஓகேவா? அடுத்து மின்சாரம், போன், இன்டர்நெட், இது மாசம் மாசம் நம்ம கரண்ட் பில் கட்ட போறோம். பிளஸ் போனுக்கான இன்டர்நெட் அந்த ரீசார்ஜ் பண்றதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு 1000 ரூபாய் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம், ஓகேவா? பயணம், அந்த ஆபீஸுக்கும் நம்ம வேலை செய்யற இடத்துக்கும் இல்ல மன்னிச்சுக்கிடுங்க, ஆபீஸுக்கும் நம்ம வீட்டுக்கும் இடப்பட்ட தூரம் இருக்கு தெரியுமாங்க. அதுக்காக நம்ம டிராவல் பண்ற செலவு இருக்குலாங்க. அது வந்து வெறும் ஒரு 1500 ரூபாய்க்குள்ள மட்டும் இருக்கிற மாதிரி பாத்துக்கிடுங்க, ஓகேவா? வெறும் ஒரு 1500 ரூபாய்க்குள்ள மட்டும் இருக்கிற மாதிரி பாத்துக்கிடுங்க, ஓகேவா? செலவுகளை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ளதான் வச்சிருக்கணுமே தவிர்த்து அதை தாண்டி போக விட்டுறக்கூடாது, ஓகேவா?
அதாவது வாய்ப்புகளை தேடாத, அதை உருவாக்கி கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே போல செலவுகளுக்காக நீ சம்பாதிக்காத, நீ சம்பாதிக்கிறதுல உன் செலவுகளை கரெக்டா வச்சுக்க. இதுதான் என்னுடைய கான்செப்ட். ஓகேவா? அதே போல மருந்து சுகாதாரம், அதுக்கு எப்பவுமே ஒரு 500 எடுத்து வச்சுக்கோங்க. சின்னதா ஒரு காய்ச்சலோ தலைவலியோ மண்டை குத்தா வரும் போச்சுல அதுக்கு நமக்கு செலவு பண்றதுக்கு எப்பவுமே நம்ம கையில பைசாங்கிறது இருந்துகிட்டே இருக்கணும். ஓகேவா? மத்தபடி விருப்ப செலவு, நான் செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லலைங்க, ஆனா விருப்ப செலவு ஒரு 2500 எப்பவுமே எடுத்து வச்சுக்கிடுங்க. சேமிப்பு முதலீடு, ஓகேவா, அதுக்கு ஒரு 2500 எடுத்து வச்சுக்கிடுங்க. எப்பவுமே சேமிப்பு, ஓகேவா? விருப்ப செலவு கூட ரெண்டாவது, அது நமக்கு தேவையே இல்லை. ஆனா நம்மளுடைய சேமிப்பு முதலீடுல மட்டும்தான் நம்மளுடைய கவனங்கிறது எப்பவுமே இருக்கணும். ஓகேவா? இதுல வந்து வீட்டு செலவு எப்பவுமே கண்டிப்பா கொடுத்தாகணும். சாப்பாடு செலவு, கரண்ட், போன் ரீசார்ஜ் எல்லாமே நமக்கு கன்ஃபார்மா தேவைப்படும். அதே போல பயணத்துக்கு தேவையான பணமும் ஓகே. ஓகேவா? இப்ப மருந்து சுகாதாரம் சொல்லிட்டு ஒரு இது வந்திருக்கு. இது வந்து 500 ரூபா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து எல்லா நாளும் நடக்க போறது இல்லை. 365 நாள் நம்ம டிராவல் பண்றோம் அப்படின்னா 365 நாளும் நமக்கு வந்து என்ன நடக்க போறது இல்ல, நமக்கு ஆக்சிடென்ட் நடக்க போறது இல்ல. அதே போல எல்லா நாளும் நமக்கு காய்ச்சல் வர போறது கிடையாது. ஓகேவா? சில பேருக்கு அப்படி இருக்கலாம், நான் நார்மலா உள்ள பீப்புள்ஸ் நான் சொல்ல வரேன், என்ன வச்சு நான் சொல்ல வந்தேன். ஓகேவா? 500 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அந்த மாசத்துல எனக்கு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக வந்து அந்த 500 ரூபா எனக்கு தேவையே படலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 500 ரூபாய அப்படியே செலவு பண்ணாம என்ன பண்ணிருங்க, அதுக்கு அடுத்த மாசம் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு இன்னொரு 500 ரூபா எடுத்து வைப்பீங்க தெரியுமா? அந்த 500 இந்த 500 சேர்த்துருங்க. அப்போ அதுக்கு அடுத்த மாசம் உங்க கையில வந்து 1000 ரூபாயாட்டும் இருக்கும். உங்களுக்கு புரியுதா? இந்த மாசம் நீங்க மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு 500 ரூபாய் பயன்படுத்தல அப்படின்னா அதுக்கு அடுத்த மாசம் இன்னொரு எமர்ஜென்சிக்காக 500 எடுத்து வைப்பீங்க தெரியுமா? அடுத்த மாசம் எமர்ஜென்சிக்கு ஒரு 500 ரூபாய் நீங்க சேர்த்து வைப்பீங்க தெரியுமா? அது கூட இந்த 500 ரூபாய் சேர்த்துங்க. அப்போ உங்க கையில மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ஒரு 1000 ரூபாய் இருக்குங்க. அதே போல விருப்ப செலவுகள்ல வந்து நீங்க 2500 ரூபாய் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த 2500 ரூபாயை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, 2500 மொத்தமா செலவு பண்ணிடாதீங்க. ஓகேவா? நம்ம 15,000 சம்பளம் வாங்குறோம்னா நம்மளுடைய செலவுகளை நம்ம வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். அப்படின்னு இருக்கும் போதுல 2500 ரூபாய் மொத்தமா செலவு பண்ணாம வெறும் ஒரு 1000 மட்டும் மாசத்துல ஒரு நாள் மட்டும் நீங்க வெளியே போங்க. ஓகேவா? மாசத்துல ஒரு நாள் மட்டும் ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி ஜாலியா இருந்துச்சு வாங்க. மத்தபடி நீங்க வேற எந்த செலவும் பண்ணலாம். இந்த இடத்துல மிச்சம் உங்ககிட்ட 1500 ரூபாய் பேலன்ஸ் இருக்குங்க. ஓகேவா? இந்த 1500 ரூபாயை வச்சுக்கிடுங்க. ஓகேவா? அடுத்து சேமிப்பு அண்ட் முதலீடு. 2500 ரூபா உங்க இதுல எப்பவுமே உங்க கையிலே வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரி ஆர்டி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, எப்பவுமே ஒரு சேவிங்ஸ் ஒரு முதலீடுங்கிறது இருக்கட்டும். அப்பதான் வருஷ கடைசியில நீங்க பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் உங்க அக்கௌண்ட்ல ஒரு பணங்கிறது இருந்துகிட்டே இருக்கும், உங்க கையில ஒரு இருப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? இப்ப விருப்ப செலவுல ஒரு 1000 மட்டும் தான் நான் உங்களை பண்ண சொன்னேன். மிச்சம் ஒரு 1500 ரூபாய் இருக்கு. ஓகேவா? இந்த 1500 ரூபாய் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த மாசம் விருப்ப செலவுகளுக்கு ஒரு 2500 எடுத்து வைக்கும் போது இந்த 1500 உங்களுக்கு சேருங்க. அப்படி நீங்க சேர்க்கும் போதுல உங்களுக்கு மொத்தமா எவ்வளவு ரூபா இருக்கும், 4000 உங்க கையில இருக்குங்க. இப்ப விருப்ப செலவுகளுக்கு ஒரு 4000 உங்க கையில இருக்கும். ஓகேவா? நீங்க அந்த மாசமும் ஒரு 1000 மட்டும் செலவு பண்ணுங்க. நீங்க 1000 மட்டும் செலவு பண்ணும் போதுல மிச்சம் ஒரு 3000 உங்க கையில இருக்கும். மீதம் ஒரு 3000 உங்க கையில இருக்கும் போதுல இதை அதுக்கு அடுத்த மாசம் கொண்டு போங்க. அடுத்த மாசம் நீங்க 2500 வைக்கும் போதுல உங்க கையில விருப்ப செலவுகளுக்கு ஒரு 5500 ரூபாய் இருக்குங்க. அன்னைக்கு ஒரு 5500 ரூபாய் ஒரு 3 மாசம் நீங்க சேர்த்து வச்சு உங்க செலவுகளுக்காக ஒரு 5500 ரூபாய் எடுப்பீங்க தெரியுமா? அப்படி எடுக்கும் போது உங்களோட ஃபீல்ஸை உங்களால சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஓகேவா? 5500 உங்க கையில செலவுக்கு இருக்குன்னு நீங்க 5500 மொத்தமா செலவு பண்ணாதீங்க. ஓகேவா? நீங்க 1000 மட்டுமே செலவு பண்ணுங்க. இந்த மிச்சம் இருக்க அமௌண்ட்ல நீங்க என்ன பண்ணிடுங்க, உங்களுடைய சாப்பாடுக்கு 3000 மட்டும் போட்டிருக்கீங்க தெரியுமா? மனுஷன் சம்பாதிக்கிறதே நல்லா சாப்பிடுறதுக்காக வேண்டியதான். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் பிடிச்ச ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்க. இல்லைன்னா காய்கறி உணவு சம்பந்தப்பட்ட அந்த சாப்பாடுக்கு தேவையான பணத்துல ஒரு 1000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிக்கிடுங்க. அந்த மாதத்துல ஒரு 1000 ரூபாய் வந்து நம்ம சாப்பாடு செலவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க செலவு பண்ணுங்க. ஓகேவா? இன்னொரு 1000 எடுத்து ஒரு சேமிப்பு எக்ஸ்ட்ரா ஒரு சேமிப்பாட்டு 2500 ரூபாய்க்கு பதிலாட்டு நீங்க ஒரு 3500 ரூபாய் போடுங்க. இப்படி உங்களோட செலவுகளை 15,000க்குள்ள நீங்க அடக்கி கொண்டு வந்துடலாங்க. ஓகேவா? சேவ் பண்ண முடியாதுன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. 15,000 ரூபாய் சம்பளத்துக்குள்ள உங்களால சேவ் பண்ண முடியுதா அப்படின்னா நீங்க எவ்வளவுதான் பணம் தந்தாலும் உங்களால சேவ் பண்ண முடியாது. ஓகேவா? என்னைக்குமே உங்ககிட்ட வரக்கூடிய வருமானத்துக்குள்ள உங்களோட செலவுகளை நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பினான்சியலா எப்பவுமே ஃப்ரீடமா தாங்க இருப்பீங்க. ஓகேவா? எப்பவுமே செலவுகளுக்கு முன்னாடி விருப்ப செலவுன்னு சொல்லி நான் ஒண்ணு போட்டிருக்கேன். அந்த செலவுகளுக்கு முன்னாடி எப்பவுமே உங்களுடைய சேமிப்பு மட்டுமே இருக்கட்டும். ஓகேவா? அந்த மாசத்துல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1000மோ 2000மோ செலவாகுதுன்னா அங்க உங்களுடைய விருப்ப செலவுகள்ல இருந்து நீங்க எடுத்துக்கிடுங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய முதலீடுகள்ல எப்பவுமே உங்க கைகளை வைக்கவே கூடாது. ஓகேவாங்க?
வீடியோ முழுமையாக பார்த்தீங்களா? இதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன் பார்த்துக்கிடுங்க. இதை உங்களுடைய ரியல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிடலாம். ஓகேவா? சில பேருக்கு வந்து வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு பதிலாக இஎம்ஐ இருக்கலாம், லோன் இருக்கலாம். ஓகேவா? அந்த பணத்தை நீங்கள் அப்படியே அதுக்கு செலவிட்டுக்கலாம். ஓகேவா? இதே போல் உங்களுடைய ரியல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எக்ஸல் ஷீட்டையோ இல்லைன்னா உங்களுடைய பட்ஜெட்டையோ பிளான் பண்ணி நீங்கள் வந்து செலவு பண்ணலாம். மாத கடைசியில் சேவும் பண்ணிக்கிடலாம். எப்போவுமே உங்களுடைய வருமானம் என்னங்க தெரிஞ்சு அதுக்குள்ளே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்திக்கிடுங்க. ஓகேவா? இல்லைங்க எனக்கு செலவுகள் வந்து அதிகமாகுது அப்படின்னா அதுக்கேற்ற வருமானத்தை தரக்கூடிய வேலையில் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஆனால் அந்த வேலையில் நீங்கள் இருக்கும்போது கூட அந்த மாத வருமானத்தை வச்சு அதுக்குள்ளே உங்களுடைய செலவுகளும் சேவிங்ஸும் கொண்டு வர அளவுக்கு உங்களுடைய செலவுகளை வச்சுக்கிடுங்க. ஓகேவா? பாய்.